Sivagiri F M radio நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் நம்ம ஊரு விஐபி என்கிற நிகழ்ச்சியில் நம்முடைய மொடக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திருமதி டாக்டர் சி சரஸ்வதி அவர்கள் பங்கேற்றுள்ளார்கள். அந்நிகழ்ச்சியை நெறிப்படுத்துகிறார் அரச்சலூரை சார்ந்த சூரிய வடிவேல் அவர்கள். தினந்தோறும் காலை ஒன்பது மணி, மதியம் ஒரு மணி, மாலை ஐந்து மணி, இரவு ஒன்பது மணி, அதிகாலை ஒரு மணி, விடியற்காலை ஐந்து மணி என சிவகிரி எஃப்எம் ரேடியோவில் தினமும் ஆறு முறை ஒலிபரப்பு செய்யப்படுகிறது. கேட்டு மகிழ செல்போனில் சிவகிரி எஃப்எம் ரேடியோ என கூகுள் பிளே ஸ்டோரில் பதிவிறக்கம் செய்து கேட்கலாம். வாழ்த்துக்களுடன் சிவகிரி எஃப்எம் ரேடியோ. நன்றி.
சிவகிரி எஃப்எம் ரேடியோவின் நம்ம ஊரு விஐபி என்ற நிகழ்ச்சியில் இன்றைய சிறப்பு விருந்தினர் நம்முடைய மொடக்குறிச்சி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி டாக்டர் சி சரஸ்வதி அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார்கள். அவர்களை சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்பில் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்கம்மா. உங்களுடைய இடையறாத பணிகளுக்கு இடையே எங்களுக்கு நேரம் ஒதுக்கி கொடுத்திருக்கீங்க.
உங்களோட பேசுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆமா, இப்ப நம்ம அரசியல் பயணங்கள் குறித்து ஒரு சில கேள்விகள் உங்ககிட்ட உரையாட இருக்கிறோம். மருத்துவத்துறையில எல்லாரோடும் அன்பா அழைக்கப்படுறது டாக்டர் அம்மா அப்படின்னு சொல்லி உங்களை ரொம்ப அன்பா அழைப்பாங்க. டாக்டர் அம்மால இருந்து நீங்க அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு MLA அம்மாவா மாறி இருக்கீங்க. இந்த அனுபவம் எப்படிமா இருக்கு?
அதாவது மருத்துவத்துறை ஒரு வேற தனி அனுபவம்.
ம்
இது என்டையர்லி டிஃபரெண்ட். இந்த அரசியல் அனுபவம் வந்து கம்ப்ளீட்டா டிஃபரெண்ட். ஆனா முதல்லயும் நான் வந்து மருத்துவ தொழிலையும் பப்ளிக்கோட ரியாக்ட் பண்ணி பப்ளிக்கோட இருந்ததுனால எனக்கு அரசியல்ல வந்து பப்ளிக்கோட மூவ் பண்றதோ உங்களோட பழகுறதோ எனக்கு அது வித்தியாசமா தெரியல.
ம்
அது ஒரு டைப் ஆஃப் சர்வீஸ், இது ஒரு டைப் ஆஃப் சர்வீஸ், ரெண்டும் ஒரு சர்வீஸ் மோட்டிவோட செய்யறது தானே.
இப்ப ரெண்டுமே உங்களுக்கு மனநிறைவா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்களாம்மா?
மருத்துவத்துறையில இருந்த மனநிறைவு வந்து இந்த துறையில கொஞ்சம் கம்மி தானேங்க. நாம் அதை நினை நாம வந்து எது நினைக்கிறோமோ அதை அச்சீவ் பண்ண முடிஞ்சது.
ம்
மேக்சிமம் நம்மளால என்ன ஜனங்களுக்கு பேஷண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ண முடியுமோ we can put all the effort to do it. அவங்க கம்ப்ளீட்டா என்னென்ன எஃபர்ட் போட்டு அவங்களை இது பண்ண முடியுமோ, ரெக்கவர் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ண முடிஞ்சது.
ம்
பட் இந்த துறையில வந்து நம்ம we have to depend upon so many people, public, at the same time uh, அரசாங்கம் இவங்க எல்லாத்தையும் கலந்துதான் செய்ய வேண்டியது இருக்கு.
ஓ.
அவங்க கேட்கறதெல்லாம் நம்மளால செய்ய முடியறது இல்லைங்க. அது ஒரு டிசப்பாயின்மெண்ட்.
ஓ
ட்ரை our best. ஆனால் எல்லாத்தையும் செய்ய முடியாது, எதிர்பார்க்க முடியாது.
ஓ சரிங்க.
ஆனா எதிர்பார் எதிர்பார்ப்புகள் அதிகம் இதுல.
ம் ம் ம். இப்ப மொடக்குறிச்சி தொகுதியில முதல் முறையா நீங்க உள்ள வந்து வெற்றி பெற்றிருக்கீங்க. அந்த வெற்றி பெற்றப்ப உங்களோட மனநிலை எப்படி இருந்ததுங்கம்மா?
எனக்கு அரசியலே புதுசு. நான் எதிர்பார்க்காத விதமா எனக்கு எலெக்ஷன் சீட் கொடுத்தாங்க பிஜேபியில. அதனால நான் கண்டெஸ்ட் பண்ணேன். எலெக்ஷன் முடிஞ்சிட்டு ரிசல்ட் வந்தப்ப எனக்கு என்னன்னே ஒரு புரியாத ஒரு புதிரா இருந்தது. நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கிறது எதுவுமே எனக்கு தெரியல. ஆனா அது வந்து கொரோனா டைம்ல இருக்கிறதுனால கொஞ்சம் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து என்னால எதுவும் ஆக்டிவா பண்ண முடியல. அந்த அப்ப பீப்புளுக்கு என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எது பண்ண முடியுமோ அதை தான் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் ஆக்டிவா ஃபீல்ட்ல போய் என்னென்ன நெசசரி திங்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படிங்கறத எனக்கு கண்டுபிடிச்சு ஆபீஸ்ல பாய்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருந்தோம். அவங்க ஒவ்வொரு பிளேஸ்லயும் போய் என்னென்ன தேவைங்கிறத கேட்டு அப்புறம் எவ்வளவு ரெக்டிஃபை சீக்கிரம் பண்ண முடியுமோ அதை ரெக்டிஃபை பண்ணி கொடுத்தோம்.
ம்
அப்புறம் இந்த after some time the people also started coming, வந்து எங்களுக்கு அதை பண்ணி கொடுங்க, இது பண்ணி கொடுங்கன்னு சொல்லி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. அது முடிஞ்ச அளவு என்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ம். அருமை. இப்ப பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிற ஒரு தேசிய நீரோடையில இணைஞ்சு பணியாற்றிட்டு வர்றது உங்களுக்கு எப்படி இருக்குங்கம்மா? இந்த பாரதிய ஜனதா கட்சியில உங்களுக்கு அரசியல் குரு அப்படின்னு நீங்க யார பாக்குறீங்க?
அதாவது ரொம்ப பெருமையா இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒரு தெய்வீகமும் தேசமும் ஒன்று ரெண்டு இருக்கங்களாக பார்க்கிற ஒரு கட்சி வந்து பாரதிய ஜனதா கட்சி. இது எந்த சுயநலமற்ற கட்சி,
ம்
மக்களுடைய பணி அதுதான் மெயின். உங்களுக்கு தேசம் நல்லா இருக்கணும், சொசைட்டி நல்லா இருக்கணும், இது ரெண்டு தான் அவருடைய கொள்கையே. அதனால இங்க ஒர்க் பண்றவங்க எல்லாரும் அதே எண்ணத்தோட இருக்கும்போது ஒர்க்கிங் அட்மாஸ்பியர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது எங்களுக்கு.
ம் ம்.
நான் வந்து என்னோட குருவா மோடிஜி தான் என்னோட குருவா எடுத்துக்கிட்டேன். அவரோட செயல்களை எல்லாம் பார்த்து தான் நான் பார்த்துக்கிட்டே என்று பண்ணேன்.
இப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினரா நீங்க சந்தித்த மிகப்பெரிய சவால்னு நீங்க எதைங்கம்மா நினைக்கிறீங்க?
எனக்கு பெரிய சவால் எதுவுமே இல்லைங்க. கொஞ்சம் சின்ன சின்ன ஹேர்டில்ஸ் இருந்தது, அதை நான் ஓவர் கம் பண்ணி வந்துட்டேன்.
ம். இந்த அரசியல் வாழ்க்கையில நீங்க மறக்க முடியாத ஒரு சம்பவம் ஏதாவது குறிப்பிட முடியுங்களா?
இப்ப இந்த குரங்கநூலை வந்து ரீஃபார்ம் பண்ணி அதை டெவலப் பண்ணணுங்கிறது எனக்கு M L A ஆன புதுசுல இருந்தே அதுல ஒரு ஆர்வம் இருந்துச்சு. இது கடைசியா இப்ப கொஞ்சம் ஃபியூ டேஸ் பின்னாடி சீஃப் மினிஸ்டர் வந்து ஃபிஃப்டீன் க்ரோர்ஸ் வந்து ஒதுக்கி அதை சரி பண்ணணும், ரெடி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இன்னொரு ஃபோர் தௌசண்ட் ஏக்கர்ஸ் ஆஃப் லேண்டும் பிரயோஜனப்படும். அதே சமயத்துல அது ரொம்ப டேமேஜா இருக்குது. அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வருத்தமா இருக்கேன். அது குரங்கமலை சரி பண்ணி அது அனுமன் நதியா பேர் வச்சு அது ஒரு அனுமன் சிலை வைக்கிறதுங்கிறது இந்த ஆர்வம்.
ம்.
ஆனா இப்ப வந்து குரங்கு சீரமைக்கிறதுக்கு ஒரு திட்டம் வந்தது, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
அடுத்தடுத்து அதை பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு அதுக்கு மேல வந்து நம்ம அந்த காரணாம்பாளத்துல வந்து தண்ணி போச்சுன்னா வருஷம் வருஷம் தண்ணி எடுத்துட்டு போயிட்டு வீடெல்லாம் போயிடும். அது அதை வந்து நிறைய ரொம்ப வருஷக்கணக்கில் சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு ஸ்கீமுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் ஒதுக்கியிருக்காங்க. அந்த கரை கட்டி அதை பர்மனண்டா அதை சரி பண்ணலாங்கிறதுக்காக. அது ஒரு இந்த ரெண்டு தான் என்னோட பெரிய அச்சீவ், பெருசா நான் செஞ்சு முடிஞ்சது.
ம்.
அதனால சின்ன சின்ன விஷயங்கள் என்னால செய்ய முடிஞ்சது செஞ்சுட்டு இருக்கேன்.
ஓகேம்மா. இப்போ ஒரு அரசியல்வாதிகளுக்கு மத்தியில பெண் அரசியல்வாதியா நீங்க ஏதாவது எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள் சந்திச்சிருக்கீங்களாம்மா?
இது என்ன பொறுத்தவரையிலும் அவங்க எந்த கட்சியா இருந்தாலும் சரி, டிஎம்கே ஏடிஎம்கே எந்த கட்சியா இருந்தாலும் எங்களோட அன்பாக அன்பாக பழகுறாங்க. அதே சமயத்துல மினிஸ்டர்ஸும் நம்ம எது கேட்டாலும் செய்யறவங்க இல்லையோ அன்போடு நம்ம சொல்றதை கேட்கறாங்க, செஞ்சு கொடுக்குறேம்மான்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதனால எனக்கு இந்த அரசியல்லையும் ஓரளவு ரெஸ்பெக்ட் இருக்கு. அதனால எனக்கு எந்த ப்ராப்ளத்தையும் நான் சந்திக்கல, எந்த ஹார்ட்ஷிப்பும் எனக்கு வரல இது வரலாம்.
உண்மைதான். நம்ம அரசியலுக்குள்ள இளைஞர்களுடைய ஈடுபாடு எந்த அளவுக்கு இருக்குங்கம்மா?
அதாவது அப்பவே விவேகானந்தர் சொன்னாரு, நூறு இளைஞர்களை கொடு கொடுத்தா நான் தேசத்தை வந்து இது பண்ணி
மாற்ற முடியும்.
சிறந்த மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னாரு. அதே தான் நான் ஃபீல் பண்றேன். இளைஞர்கள் நிறைய அரசியலுக்கு வரணும்.
ம்.
ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேல இருக்கவங்களுக்கு they have a fixed idea. எங்க எப்பவுமே டிஎம்கே எப்பவுமே ஏடிஎம்கே இந்த பாலிசிஸ் இதை பத்தி நினைக்க மாட்டாங்க. அதே யங்ஸ்டர்ஸ் உள்ள வந்தா தான் டெவலப்மெண்ட் பத்தி நினைப்பாங்க. அதாவது எல்லாம் ஸ்மூத்தா போகணும், அட்ஜஸ்டபிலிட்டி, டெவலப்மெண்ட், சின்சியாரிட்டி இதெல்லாம் எங்க ஜெனரேஷன்ல தான் வரும். அதனால டுவெண்ட்டி பிளஸ்ல இருந்து இருக்கவங்க தான் வந்து அரசியலுக்கு வரணும். அப்பதான் வந்து தேசம் நல்லா டெவலப் ஆகும்.
இந்திய தேசத்துடைய பிரதமர் மோடிஜி அவர்கள் வந்து டிஜிட்டல் இந்தியாங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. அது பாத்தீங்கன்னா பல்வேறு தளங்கள்ல வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அது உங்களோட MLA சர்வீஸ்க்குள்ள நீங்க எப்படி பாக்குறீங்கம்மா?
அதனால டிஜிட்டல் இந்தியா வர்றதுக்கு முன்னாடி இந்த கையில காசு எதுக்கு போனாலும் எடுத்துட்டு போகணும். இப்ப சாதாரண ஒரு காய்கறி விற்கிறவங்க கூட ஜிபே பண்ணலாம்.
ம் ம்
அதாவது எவ்வளவு ஈஸி டிஜிட்டல் இந்தியானாலே சின்ன சின்ன சாதாரண மக்களுக்கு கூட இது ரொம்ப பெருமையா இருக்கு. பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து வருஷம் ஆறாயிரம் ரூபாய் ஒரு பட்டன் தட்டினா அவங்க உங்க அக்கௌண்ட்டுக்கு அந்த சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் போயிடுது.
ம்
அதாவது சாதாரணமா. அப்புறம் முன்னையெல்லாம் வந்து யார் ஒரு ஊர்ல ஒரு பத்து பேர் கூட பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்க மாட்டாங்க. இப்ப இந்த பேங்க் அக்கௌண்ட் இல்லாதவங்களே யாரும் இல்லை. எல்லா நலத்திட்டங்களும் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து பேங்க்ல வந்துருது. அதனால சேவிங் மென்டாலிட்டி வந்து லேடிஸ்க்கு வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்
அதை ரொம்ப நல்லா பா பாக்குறேன் நானுங்க. சப்போஸ் எது மானியங்கள் எது வந்தாலும் டைரக்டா பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருது.
ம்
அதனால டிஜிட்டல் இந்தியா வந்து எல்லா விதத்துலயும் பாமர மக்கள் முதல் கொண்டு மணி டிரான்ஸ்பர் ஃபார்ம் என்ன சேலரி கொடுக்கறதுனா you have to take a cash and give, இல்லை செக் கொடுக்கணும்.
ம்
இப்ப எல்லாம் டிரான்ஸ்ஃபர்ஸ் ஸ்கூல்ல ஆகட்டும் இதுலேயே ஆகட்டும் அவங்கவுங்க சேலரி அன்னைக்கு தேர்ட்டி அன்னைக்கு அவங்கவுங்க பதில் அக்கௌண்ட்ல போயிடுது.
ம்
மணி டிரான்ஸ்ஃபர் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு. மணி ஹேண்டில் பண்ண வேண்டிய, கேஷ் ஹேண்டில் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம் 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 இப்ப மோடிஜி அவங்களுடைய மகத்தான திட்டங்கள்ல நேரடியா மக்கள் பயன்படுற மாதிரி மக்கள் மருந்தகம், அது சம்பந்தமா உங்களோட கருத்து?
மக்கள் மருந்தகம் நம்ம நானே வந்து சிவகிரி மொடக்குறிச்சி ரெண்டு ஏரியால ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமாங்க.
இது மற்ற காஸ்ட் இந்த லாங் டேர்ம் கன்சியூம் பண்ற மெடிசின்ஸ் எல்லாம் இருக்கேன், டயபெட்டிக் இந்த மாதிரி மெடிசின்ஸ் எல்லாம் heavy about three thousand four thousand per month அவங்க ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருந்தது. இப்போ ஃபியூ ஹண்ட்ரட்ஸ்ல வந்து அது அதனால அந்த மக்கள் மருந்தகத்தினால நல்ல தரமான மெடிசன் அங்கே இதுல இருந்தே வருது, கம்பெனியில இருந்தே we are getting the medicine. தரமான மெடிசின் ரொம்ப குறைஞ்ச விலை கிடைக்கிறதுனால லாங் டேர்ம் மெடிசன் சாப்பிட்றவங்களுக்கு எல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அவங்களே வந்து புக் பண்ணிட்டே போயிடுறாங்க. ஒரு மாசத்துக்கு வயசு முதலே வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க, நம்ம இந்தியன் போட்டு வாங்கி வச்சிடலாம். அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப பெனிஃபிட் இதுல.
ஆமா, நீங்க ஒரு மருத்துவரா இருக்கிறதுனால நான் இந்த கேள்வி கேட்கிறேன். இப்ப இந்த கம்பெனி மருந்துக்கும் ஜெனரிக் மருந்துக்கும் என்னங்க வித்தியாசம்?
மெடிசின்ஸ் எல்லாம் ஒண்ணுதான், ஸ்ட்ரென்த் எல்லாம் ஒண்ணுதான், ஆக்ஷன்ஸ் எல்லாம் ஒண்ணுதான். அது கம்பெனி பிராண்ட் பண்ணும்போது they have to pay tax. அது நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கு.
ம்
அதே வந்து பிராண்ட் பண்ணாத அந்த மெடிசின்ஸ் அப்படியே வரும்போது they need not pay the tax. அதனால ப்ரொடக்ஷன் காஸ்ட்லயே வந்து பப்ளிக்கு கிடைக்குது, ஜெனருக்கு. இந்த பேரசிட்டமால் கிடைக்காது.
ம்
டோலோன்னு போகும்போது அது காசு அதிகம். அதே பேரசிட்டமால் வரும்போது காசு கம்மி ஜனங்களுக்கு.
ம்
இப்ப வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சப்ளைல எல்லாம் ஜெனரிக் ப்ராடக்ட்ஸ் தான் கொடுக்குறாங்க.
ம்
ஒன்லி பிரைவேட்ல வந்து அதுவும் தேவை, ஒரு இதுவும் தேவை.
அது நம்ம வந்து டாக்டர் ஒர்க்ல இருந்து நம்ம MLA ஒர்க்குக்கு மாறினதுனால ஃபேமிலியில ஏதாவது நம்ம டாக்டர் ஐயாட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது முரண்பட்ட ஒரு விஷயங்கள் ஏற்பட்டதா?
எந்த பிரச்சனையும் இல்லை. அவ வந்து ஹீஸ் மிஸ்ஸிங். அப்பப்போ ஒரு வாரம் பத்து நாள் வெளியில போகும்போது நான் டெய்லி மார்னிங் ஈவினிங் ரெண்டு நேரம் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ம்.
அவங்களுக்கு பேர பேரெல்லாம் வீட்டுல இருக்காங்க, பொண்ணு மருமகள்லாம் இருக்கிறாங்க, மருமக பையன் எல்லாம் வீட்டுல தான் இருக்கிறாங்க, குழந்தைங்க வீட்டுல இருக்கிறாங்க.
ம்.
அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் டெய்லி நான் காலையிலேயே நைட் ரெண்டு நேரம் கட்டாயம் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்.
ம்.
இல்லாதப்ப கொஞ்சம் மிஸ் பண்றாரு.
உங்களோட பொழுதுபோக்கு என்னன்னா, நீங்க ஓய்வு நேரத்துல எந்த மாதிரி உங்களோட டைமிங்க ஸ்பெண்ட் பண்றீங்க?
எனக்கு எப்பப்போ டைம் இருக்குதோ அப்பப்போ எந்தெந்த கோயில் அங்க இருக்குதோ அதை போயிட்டு வந்துடுவேன்.
இந்த பேட்டிக்கு முன்னாடி கூட நீங்க கோயிலுக்கு போனதா தான் சொன்னீங்க.
அதை நங்கநல்லூர் நங்கநல்லூர் இது ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு இருந்தேன் நங்கநல்லூர்ல. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆஞ்சநேயர், அதனால போயிட்டு இருக்கிறேன்.
ஆ சரிங்க. Okay okay. இப்ப நீங்க உங்களோட இளமை பருவத்துல கல்வி, அதாவது டாக்டரேட் பண்ணதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலயே பண்ணிருக்கீங்க. அந்த மாதிரி காலகட்டங்கள்ல உங்களுக்கு நீங்க அப்பயே நல்லா படிச்சு வந்திருக்கீங்க. அது மாதிரி நீங்க படித்த, அதாவது புத்தகங்கள், நாவல்களோ அல்லது வந்து இலக்கியமோ, அது மாதிரி புத்தகம், என்ன மாதிரியான புத்தகம் உங்களுக்கு பிடிக்குமா?
நான் ஸ்டடீஸ் தவிர வேறு எதுவும் சப்ஜெக்ட் தான் ரொம்ப very studious in my studies. அப்படி படிச்சு அப்படியே காலேஜ் போனால் அப்படியே வந்து நாவல்ஸ் படிப்பேன் நான். பட் not much, அது அதெல்லாம் அதிகம்
உங்களுக்கு திரைப்படத்துல அனுபவம் அந்த மாதிரி அதிகம் போறது?
இல்லை. சரி, சினிமாவே போகிறது இல்லை, போக மாட்டேன். பழகிறதே வேற போயிருக்கேன் காலேஜ் டேஸ்ல, அதுக்கப்புறம் போனதே இல்லை.
ஓகே ஓகேங்கம்மா. ஆமா, உங்களுக்கு என்ன உணவு பிடிக்கும்?
வெஜிடேரியன், பியூர் வெஜிடேரியன், எங்கேயும் கூட சாப்பிட மாட்டேன்.
உங்களோட இளமை காலம் பற்றி சொல்லுங்க ஒரு வார்த்தை.
நான் ஸ்கூலிங் வந்து ஈரோடுலாம் படித்தேன். ஏன்னா எங்கள் வீடு எடுத்து எங்கள் அப்பா அம்மா எங்களை எல்லாம் வந்து ஈரோட்டில், ஊர் ஆனந்தம்பாளையம். ஆனால் வந்து அந்த ஸ்கூல் சரியா இல்லாததுனால நாங்கள் ஈரோட்டில் தான் எயிட் ஸ்டாண்டர்ட் வரலாம் படித்தேன். அதுக்கப்புறம் ஹோலிகிராஸ் ஷீல ஹாஸ்டல்ல இருந்தேன். அதுக்கப்புறம் பியூ ஹோலிகிராஸ்லேயே பண்ணேன். அப்புறம் மெடிசன் பண்ணேன். எல்லாம் ரொம்ப என்னுடைய இளமை பருவங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப பிளசண்டா இருந்துச்சு. எந்த ஹேர்டில்ஸ் இல்லை. எங்க அப்பா அம்மா எங்களை எல்லாத்துக்குமே ரொம்ப ஹாப்பியா வளர்த்துட்டாங்க.
ம்.
அவங்க அக்ரிகல்ச்சர் ஃபேமிலியா இருந்தாலும் எங்களுக்கு எல்லா கம்ஃபர்ட்ஸும் எல்லா பிள்ளைகளுக்கு கொடுத்தாங்க.
ம். நீங்க டாக்டரேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல முடிச்சுட்டு குழந்தைகளுக்கான மருத்துவத்தை தனியா எப்ப முடிச்சீங்கம்மா?
செவன்டி ஒன்ல
ஓ,
செவன்டி ஒன்ல முடிச்சுட்டு செவன்டி டூல வந்து ஈரோடு ஜிஹெச் ஜாயின் பண்ணேன்.
ம்.
செவன்டி ஃபைவ் வரல இருந்து செவன்டி ஃபைவ்க்கு அப்புறம் வந்து start my own practice. Seventy five வரல கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருந்தேன்.
ஓ அம்மா, நம்ம குடும்பத்தினரால வந்து அறம் அறக்கட்டளை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு என்ஜிஓ வந்து மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
ஆமா, அது டாக்டர்ல தான் மெயின் அதை பாத்துக்கிறாங்க.
ம்.
அது சோசியல் ஒர்க்ல she is very much interested.
ம்.
அவ அவ இதுல அதுதான் அந்த கிளினிக்ஸ் ரெண்டு இடத்துல சிவகிரி அண்ட்
மொடக்குறிச்சி.
மொடக்குறிச்சியில பண்றாங்க. அப்புறம் அது இல்லாத ரெண்டு இடத்துல ஆஃப்டர்நூன் லஞ்ச் கொடுத்துட்டு இருக்காங்க, கொடுமுடியிலையும் கணபதிபாளையத்துலயும்.
ம். ம்.
அது இல்லாத அறம் அறம் ஜாப்ஸ்னு வச்சு வேறு தேவையா இருக்கவங்களுக்கெல்லாம் ஜாப்ஸ் ட்ரை பண்ணி வாங்கி கொடுக்காங்க. இது வரைக்கும் த்ரீ ஹண்ட்ரட் பீப்புள் பக்கமா ஜாப்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்புறம் வில்லேஜஸ்ல எல்லாம் போய் காலனிஸ்ல இருக்க லேடிஸ் எல்லாம் வந்து ஆன்மீக சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ்க்கு மட்டும் வந்து எவ்ரி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒருக்கா ஒரு எயிட்டி டு நைன்டி பீப்புள் மூணு காலனி சேர்த்து ஒரு கோயிலுக்கு, பண்ணாரியம்மன் கோயிலுக்கு, இந்த மாதிரி கோயிலுக்கு கூட்டிட்டு போய் அப்புறம் சைட் சீயிங் அந்த டேமுக்கு கூட்டிட்டு போய் அவங்களெல்லாம் கொஞ்சம் ஈவினிங் மேல என்டர்டைனிங்கா வச்சிருந்து கூட்டிட்டு கொண்டாந்துடுவாங்க. அது ஒரு பெரிய ஒர்க்.
ம்.
எல்லாரும் பிடிச்சி அந்த ஜனங்களுக்கெல்லாம் இயலாதவங்களுக்கு, ஆப்பர்ச்சுனிட்டி இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி கோயிலுக்கு போய் இப்படி எல்லாம் வெளியில போயிட்டு வர்றது ரொம்ப அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் அந்த பொங்கல் அப்போ எல்லாம் அந்த கோல போட்டி எல்லாம் வச்சு கோல போட்டி மற்ற விளையாட்டு போட்டி எல்லாம் படிச்சு அவங்களுக்கு ப்ரைசஸ் எல்லாம் கொடுப்பாங்க. காலேஜ்ல போய் தைப்பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் பொங்கல் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு அவங்களோடவே சாப்பிட்டு வருவாங்க. அப்புறம் என் கேர்ள்ஸுக்கெல்லாம் வந்து ஸ்டிச்சிங் அவங்க பீப்புள் வச்சு பெயிண்டிங் கிளாஸஸ், ஸ்டிச்சிங் கிளாஸஸ், அந்த ஹேண்ட்மேட்ஸ் எல்லாம் செய்யறது, இதெல்லாம் வந்து ரெகுலரா பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் அது இல்லாத வந்து பீடியாட்ரி, அதாவது ஒரு என்னமோ கேட்ட மாதிரி வந்து தாய்மார்களுக்கெல்லாம் அவங்க ஆலோசனை சொல்றதுக்கு ரெண்டு பீடியாட்ரி, நானும் இன்னொரு பீடியாட்ரிஷன் எங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க.
ம்.
அவங்க நம்பர்ஸ் கொடுத்து குரூப் ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ம்.
ஏதாவது குழந்தைகளை பத்தி, அதாவது ஃபீடிங் பத்தியோ இல்லை வேற எதை பத்தியாவது கேட்கணும்னா அவங்க மெசேஜ் போட்டாங்கன்னா நாங்க எப்ப வேணாலும் அவங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவோம். அது ஒரு இது செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, அறக்கட்டளை மூலமா கோயில் ஏதாவது ஷெட் போட்டு கொடுக்க சொன்னாங்க. ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு படிக்க எஜுகேஷனுக்கு ஏதாவது மானிட்டரி ஹெல்ப் பண்ணா பண்றாங்க. அப்புறம் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ்க்கெல்லாம் வெளியூர் போகும்போது அவங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியாது, அவங்களுக்கு கொஞ்சம் மானிட்டரி சப்போர்ட் பண்றாங்க. இந்த மாதிரி மானிட்டரியாவும் நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். நீட் கோச்சிங், அது வர NEET coaching government school, Tamil மீடியத்தில் படித்த கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு நீட் கோச்சிங் கொடுத்து இது வந்து தேர்ட்டி டூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீட் கோச்சிங்னால மெடிக்கல் காலேஜ் போயிருக்காங்க.
ஓ,
அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மூணு வருஷத்துல.
மொடக்குறிச்சி தொகுதியினுடைய வளர்ச்சியில நான்காண்டு காலம் நம்ம வந்து சேவையாற்றிருக்கோம். ஒரு சில பணிகள் சொல்லுங்கம்மா.
ஸ்பெசிபிக்கா மொடக்குறிச்சி ஹாஸ்பிட்டல் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகவே இருந்துச்சு. அது பேசி இன்னைக்கு கூட சட்டசபையில பேசி அது ஒர்க் அவுட் ஆகுது.
ம்.
அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பேசி கொண்டுட்டு வர முடியுது. கொடுமுடியில வந்து இந்த கோயிலுக்குள்ளேயே இந்த பரிகாரங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்காக தனியாக வெளியே ஒரு மண்டபம் கட்டுரைக்கு ஏற்பாடு பண்ணி அது வேலை செஞ்சுட்டு இருக்குது. அதே மாதிரி கொடுமுடியில பயணியர் மாளிகை வந்து ரொம்ப டேமேஜ் பல வருஷங்கள் பழசா இருந்துச்சு, அது ரெனியூவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது முடிஞ்சிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு ஏரியாவிலையும் என்னென்ன பண்ண முடியுமோ அதை பார்த்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்ப எழுமத்தூர் ஊராட்சியில கனகமலை கனகாசலகுமாரன் அந்த கோவில்
அதுக்காக அதுக்கு வந்து ரோடு போடுறது
கிரிவல பாதையும் அந்த மலைக்கு மேல ஏறக்கூடிய பாதையும் போடுறதுக்கான
போடுறதுக்காக ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
ஓ
இந்த கோயில் பொங்காளியம்மன் கோயிலுக்கு வெளியில அந்த டிரைனேஜே இல்லாத இருந்துச்சு. ரொம்ப வருஷமா தண்ணி தேங்கி நின்றுட்டு இருந்து அது ஒரு தேர்ட்டி லேக்ஸ் இதுல வந்து அந்த வேலை அப்ப ஆரம்பிச்சிருக்குது.
ம்
ஒவ்வொரு ஒவ்வொரு ஏரியால அப்படி சின்ன சின்னதா ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நல்லதுங்கம்மா. வெள்ளவையிலிருந்து சங்ககிரி வரைக்கும் நம்ம வந்து மொடக்குறிச்சி வழியா N H three eighty one A அப்படிங்கிற ரோடு நான்கு வழிச்சாலை.
ஆமா, ஒரு ரோடு இருக்கும். Two thousand two thousand crore ருபீஸ்ல sanction ஆயிருக்கேன்னா அது மொடக்குறிச்சியில வந்து ரோடு எக்ஸ்பேண்ட் பண்றதுக்காக இந்த ரெண்டு சைடு ஃபைவ் ஃபீட் எடுக்க போறாங்க.
ம்
அதெல்லாம் மற்ற இடத்துல ஒரு சில இடத்துல பைபாஸ் பண்ணி வரோம் டவுன். ஆக்சுவலா ஒர்க் ஆரம்பிக்கல, பட் சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க. அமௌண்ட் எல்லாம் அலாட் ஆயிட்டாங்க, அலாட் பண்ணிட்டாங்க.
ம்
அது வந்து பெரிய ஒரு ஸ்கீம் நமக்கு கிடைச்சது.
சரி, அதான்.
இதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். Erode to Karur four way பண்றதுக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கேங்க.
ம் நம்ம லக்காபுரத்துல இருந்து கொக்கராயன்பேட்டை வழியா திருச்செங்கோடு போற ரோட்ல ரயில்வே கிராஸ்ல வந்து பாதிப்பு அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கம்மா. அதுக்கு வந்து ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
இந்த ரயில்வே கிராசிங்ல வந்து ரொம்ப வெஹிக்கிள்ஸ் எல்லாம் ரெண்டு சைடுல ரொம்ப நேரம் நிக்க வேண்டியது இருந்துச்சு.
ம்
அதுக்காக முயற்சி எடுத்து ரயில்வே கிராசிங் பாலம் அமைக்கிறதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பர்மிட் பண்ணியாச்சு. பட் இது ஆக்சுவலி எடுத்து செய்ய வேண்டியது வந்து நம்ம பொது பொதுப்பணித்துறை. அதை பத்தி பொதுப்பணித்துறை மினிஸ்டர்கிட்ட கேட்டு அன்னைக்கு இதுலயும் சட்டசபையிலையும் பேசினேன். அது வந்து கூடிய விரைவில் அதுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மேம்பாலம் அமைக்கிறதுக்கு கேட்டிருக்கேன், செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
இது அசஸ்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டேங்க. எவ்வளவு அதான் பிரிலிமினரி ஒர்க் எல்லாமே பண்ணியாச்சு.
ம்.
But depending upon the funds they will do it.
நம்ம சிவில் எஃப்எம் நேயர்களுக்கு மொடக்குறிச்சி தொகுதியினுடைய மக்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களாங்கம்மா?
மொடக்குறிச்சி தொகுதி மக்கள் எல்லாமே ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங் பீப்புள், ரொம்ப சின்சியரான பீப்புள். அவங்க இன்னும் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு இன்னும் சிறு தொழில்கள் எல்லாம் செய்யலாம். வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் விவசாயிகள்லாம் நிறைய டைரக்டா இப்போ ஒரு ப்ராடக்ட் பண்ணாங்கன்னா சேல் பண்ணாத அதுல வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் பண்றதுக்கு அவங்க கொஞ்சம் ட்ரைனிங் எடுத்துட்டு அதையெல்லாம் பண்ணலாம். அது அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுடைய வாழ்வாதாரம் இம்ப்ரூவ் ஆகும்.
ஓகேங்கம்மா. நீண்ட நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி நிறைய கருத்துக்களை எங்களோட பகிர்ந்துட்டீங்க. சிவகிரி எஃப்எம் ரேடியோ சார்பில் மொடக்குறிச்சி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அம்மா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறாங்கம்மா.
சரி, ரொம்ப நன்றிங்க. ஓகே, ஆ வணக்கம்.
வணக்கங்கம்மா. வணக்கம்.
இதுவரை சிவகிரி எஃப் எம் ரேடியோவில் நம்ம ஊரு விஐபி என்ற நிகழ்ச்சியில் நம்முடைய மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் திருமதி டாக்டர் சி சரஸ்வதி அவர்களின் கலந்துரையாடலை கேட்டு மகிழ்ந்தோம். பங்கு பெற்ற MLA அம்மா அவர்களுக்கும் நேயர்களுக்கும் சிவகிரி எஃப் எம் ரேடியோ சார்பில் நன்றிகள். நன்றி, வணக்கம்.